வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த காணொளியில் காண இருப்பது வாஸ்து. வாஸ்து மிக முக்கியம். அந்த காலத்திலே ராஜாக்கள் ராஜாக்கள் அரண்மனை கட்டுவதற்கும் கோயில்கள் கட்டுவதற்கும் வாஸ்து பார்த்தார்கள். அப்போ மன்னராட்சி நடைபெற்றது, அவர்களுக்கு வாஸ்து தேவைப்பட்டது. மன்னராட்சி முடித்து இந்தியாவிலே இப்போ ஜனநாயகம் மக்களாட்சி நடைபெறுகிறது. வாஸ்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது. அதெல்லாம் ராஜாக்கள் மட்டும்தான் அனுபவித்தார்கள் வாஸ்து. இன்னும் புதியதாக வாஸ்து தோன்றவில்லை. பிரம் ஜோதிடம் எப்போ தோன்றியதோ அப்போது ஜோதிடமும் ஆன்மீகம் வாஸ்து எல்லாமே ராஜாக்களுக்கு, அது மந்திரிமார்கள் அதுக்கான பட்டை வைக்கப்பட்டது. ஆக நாளில் அது மறைந்து விட்டது. ஜோதிடம் மட்டும்தான் மக்கள் இருந்து வாஸ்து புதியதாக வருகிறது. இதுக்கு ஏன் நம்ம இப்போ தான் வந்ததுன்னு நினைக்கக்கூடாது. வாஸ்து காலாகாலமாக இருக்கிறது. ஒருத்தருக்கு ஜாதகத்திலே அனைத்து வித உச்சம் இருந்தாலும், நல்ல ஜாதகத்தில் பிறந்திருந்தாலும் வாஸ்து குறைவுள்ள வீட்டில் போய் அமர்ந்தால் அந்த ஜாதகர் துர்பாக்கியவனாகி விடுகிறார். அதக அதனால் என்ன ஆகிறது என்றால், வாஸ்து நல்ல ஜா நேரத்தில் பிறந்திருந்தாலும் அவர் கஷ்ட நிலையை அனுபவிக்க வேண்டிய நிலைமை. இதற்கு காரணம் வாஸ்து. வாஸ்து தான் காரணம். வாஸ்து குறைவுள்ள வீட்டில் போய் அவர் உட்கார வச்சா அவர் அவர் துர்பாக்கியம் தான் அடையும். ஆக வாஸ்தும் ஜோதிடமும் இரு கண்கள் மாதிரி. இரண்டும் இரண்டு கண்கள் கொண்டு கொண்டு நேர்கோட்டில் அமைந்து விட்டால் தெய்வம் நம்மளை தூக்கிச் செல்லும். ஆன்மீக சிந்தனையோடு இருந்தால் மிக பிறந்த சிறந்த கோடீஸ்வரர்களாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்மீக சிந்தனை குகேஷ் குகேஷி என்ற ஆனந்து தமிழ்நாட்டுக்காரர் ஆன்மீகத்தோடு ஈடுபட்ட தெய்வ நம்பிக்கையோடு சென்றதால் தான் இவர்களுக்கு உலகத்தை வென் உலகத்தையே வென்ற இரண்டாவது நான் அறிவால் வென்ற குகேஷி. இதற்காக ஆன்மீகம் சார்ந்து திறம். இது உரமை உழைப்பு உழைப்புங்கிறதா அப்புறம் தெய்வ சிந்தனை வேண்டும் என்பதுதான் உண்மையான கருத்து. ஆக வாஸ்து முக்கியம், ஆன்மீகம் மிக மொத்தம் ஒன்று. நெற்றிக்கண் மாதிரி ஆன்மீகம்ங்கிறது நெற்றிக்கண், ஜோதிடம் மற்றும் வாஸ்து இரு கண்கள். இரு கண்கள் ஆன்மீகம் என்ற சிந்தனை அடைந்து விடலாம். இதுதான் என்னுடைய கருத்து. சரி, இப்போ இந்த வாஸ்து பற்றி இன்றைக்கி என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்றா, ஒரு வீடு அமையும் என்றால் சதுரமாக அமைய வேண்டும். சதுரமனை அமைய மிகவும் நல்லது. செங்கோணமனை இரண்டாவது தரம். அப்புறம் வழி. முதலிலே வாசல் எங்கு அமைய வேண்டும்? முதல் தரமான வாசல் எங்கு என்றால், முதல் தரமான வாசல் வடக்கு பார்த்த வாசல், கிழக்கு பார்த்த வாசல், இரண்டு முதல் தரமான வாசல். இரண்டாவது தரமான வாசல் வந்து மேற்கு முகம் பார்த்த வாசல். நான்காவது தரம் தெற்கு முகம் வாசல். மூணாவது ஐட்டம் மூணாவது தரமாக. ஆக வாசலிலே மூன்று வகை. முதல் ஃபஸ்ட் குவாலிட்டி என்றால் கிழக்கு பார்த்த வாசலும் வடக்கு பார்த்த வாசல் முதல் தரம். இரண்டாவது தரம் மேற்கு வாசல், மூன்றாவதாக தெற்கு வாசல். இங்கே நான் மூன்று வகை குணங்கள். ஏ வாசல் இருக்கக்கூடாது என்றால் தெற்கு முகம். இந்த மூன்று வாசலிலே சிறப்பான முகம். இன்றைக்கி பெரிய பெரிய மில்டி மில்லியனர்லாம் வடக்கு முகம் பார்த்தவர்கள் தான் கோடீஸ்வரன் அமைந்தார். வீடு வடக்கு பார்த்த வாசடியில் அமைந்தவர்கள் தான் இந்த மில்லி கோடீஸ்வரர்களாக இருந்திருக்கிறார்கள். கிழக்கு முகம் பார்த்தவர்கள் தான் இன்றைக்கி பணக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் எவ்வளோ உதாரணம் சொல்லலாம். ஒன்று சின்ன சேலத்திலே பசுமார்க் வகையிலே வடக்கு முகம் பார்த்த வீடு தான் இன்றைக்கி சின்ன சேலத்திலே கோடீஸ்வரர். இது ஒரு உதாரணம். எவ்வளோ உதாரணம். அவர் வடக்கு பார்த்த வீடு அண்ணாமலை, பல விஷயங்கள் இப்படி வடக்கு பார்த்த வசதி உள்ளது கோடீஸ்வரர் ஆகலாம். இது உதாரணம். கிழக்கு முகம் பார்த்தவர்களும் முன்னேற்றம் அடைந்தார்கள். அதுக்கு சில கள்ளக்குறிச்சியிலேயே கள்ளக்குறிச்சி கேரன் தெற்கு இப்படி வீடுகள் அமையணும். ஆக இந்த ஆன்மீக சிந்தனை சரி, வாஸ்து இல்லை இந்த நான்கு முனை சதுரமுள்ள வீடு இல்லையா? வடகிழக்கிலே தன் கிணறு இருக்கணும், வடகிழக்கிலே கிணறு இருக்க வேண்டும். தென்கிழக்கிலே அக்னி அடுப்பு இருக்க வேண்டும். தென்மேற்கிலே வாஸ்து பெட்ரூம் பெட்ரூமு இந்த மாதிரிலாம் வைக்கணும். வாயு மூலையிலே லெட்டின் பாத்ரூம், இல்லை வடக்கிலே கழிவறை. இது இந்த இந்த அமைப்பு கொண்டு தான் வாஸ்து. இதில் எது குறைந்தாலும் ஆபத்து, மாட்டி இருந்தாலும் ஆபத்து. இது இவர் இவருக்கு அக்னி மூலையில் இருக்கிறது திருவண்ணாமலை, இங்கே நீர்நிலை கொண்டு வந்தாலும் ஆபத்து. பல விஷயங்கள் தோஷம் இருக்கு. இது தோஷம் என்று தான் சொல்ல வேண்டும். இது குறை, வாஸ்து குறை வந்தால் இதை மாற்றக்கூடாது. நடுவதே பிரம்மஸ்தம், மாடி வந்து வட்டவெளி, இதெல்லாம் ஒரு வீடுகள் அமைக்கப்பட வேண்டும். இதை மாற்றி அமைந்தால் மிகவும் துர்பாக்கியம் சம்பவம் நடைபெறும். ஆக இந்த முக்கியமாக நான் சொல்ல வந்தது என்று என்றால் ஆன்மீகமும் வாஸ்தும் ரொம்ப முக்கியம். இதுதான் சொல்கிறேன் நான். அதாவது ஜோதிடம், வாஸ்து, ஆன்மீகம், இது மூன்றும் நெற்றிக்கண். ஆன்மீகங்கிறது நெற்றிக்கண், வாஸ்து வலதுகண், ஜோதிடம் இடதுகண். இரு இரண்டு அமைந்தால் விட்டால் நீங்கள் வெற்றி நாயகராக அமைய முடியும் என்பது என் கருத்து. அந்த இந்த வாஸ்து சிந்தனையில் இன்று தெரிந்து கொண்டோம் இல்லையா? இதன் பிரகாரம் நம்ம அமைந்து கொள்ள வேண்டும். வீடுகள் அமையும் பொழுது நம்ம தெய்வ அனுகூலமுள்ள முறை. சில வீட்டெலாம் போனீங்கன்னா உள்ள வீட்டில் இருந்துக்கிட்டே தோணும். சில வீட்டில் போனோம்னா வாஸ்து குறையாக இருந்தால் வீட்டை விட்டு வெளியே வந்துடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தானாகவே தெரியும். அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஒரு ஆன்மீக சிந்தனை நுழைய முடியாது. இதில் சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அது சதுரம், அந்த கிழக்கு மேற்கெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா கருட மனம்பாங்க.
சில இது வாஸ்து பிரகாரம் கூட்டிங்கன்னா கெடுத்து பேய்மனை, நாய்மனை, இப்படி கழுத மனைன்லாம் சொல்லுவாங்க. அந்த வாஸ்து பிரகாரம் நான் வாஸ்து மிகவும் பார்க்கிறேன். மக்களை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சண்டே வாஸ்து மற்றும் ஆன்மீக சம்பந்தமான ஜோதிட விளக்கங்களை என்னுடைய அலுவலகத்தில் செங்குந்த திருமணம் செங்குந்த அங்காடியில் சண்டே மட்டும் பார்க்கிறேன். உங்கள் ஆன்மீக சம்பந்தமான ஜோதிட சம்பந்தமான வாழ்க்கை இன்னொரு வந்து விஷயம் ஒன்று, நான்காவதாக எண் கணிதம் ஒன்று இருக்கிறது. அதையும் நான் சொல்கிறேன். எல்லாத்தையும் மின்றக்கூடிய ஆற்றல் வாஸ்து எண் கணிதம் மிக முக்கியம். இன்று உலகத்தை ஆளுகிறது எண் கணிதம். இந்தியா என்று எடுத்து கூட்டினால் குரு குரு பகவானுடைய ஆட்சி, குரு குருதேசம். ஆக குரு இந்த உலகுக்கே குரு. உலக மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை தான் முதலிலே முதல் மக்கள் தொகையில் முதல் கொண்ட நாடு. அமெரிக்கா ஏன் பயப்படுகிறேன் என்றால் மக்கள் தொகை கொண்ட நாடு. மக்கள் தொகை கொண்ட நாடு சீனாவுக்கு, சீனா தான் இரண்டாவது, சீனா இரண்டாவதாக வந்துடுது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இந்தியா முதலிடம், சீனா அடுத்தது இரண்டாவது இடத்துக்கு வந்துவிட்டது. அமெரிக்கா ரஷ்யாலாம் இந்தியாவின் மக்கள் தொகையிலேயே பத்தில் ஒரு பங்கு தான். ரஷ்யாவும் பத்தில் ஒரு பங்கு தான். மக்கள் தொகையில் பத்தில் ஒரு பங்கு தான் இருக்கிறாங்க அங்கே. உலகமெல்லாம் இந்தியர்களின் கண்ணோட்டம், எல்லா நாடுகளும் இந்தியாவை கண்கிறது. மக்கள் தொகை அதிகம், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, ஆன்மீக சிந்தனை இருக்கிறது. சொர்க்க பூமி இந்தியா, தமிழ்நாடு. இந்தியா உலகத்திலேயே மிக சொர்க்க பூமி இந்தியா. அதிலேயும் முக்கியமான சொர்க்க பூமி தமிழ்நாடு, கோயில்கள் நகரம். இங்கே பிறப்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வருடம். வாஸ்து எதுக்கு அந்த வீடியோ என்றால், வாஸ்தும் ஆன்மீகமும், வாஸ்து ஜோதிடம் இரு கண்கள், ஆன்மீகம் நெற்றிக்கண், அதை அடைய வேண்டும். இரண்டும் கலந்து விட்டால் இறைவனுடைய நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஆற்றல் வரும். இது இறைவனை பார்க்காமல் தன்னுடைய முழு உழைப்பு முயற்சி இருந்து என்னதான் இருந்தாலும் அதிர்ஷ்டம்னு ஒன்று வேணும். அந்த மாதிரி இருக்கணும். எல்லாரும் எடுத்து வைக்கணும், கொடுத்து நன்மைக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வளர்த்துக் கொள்ளுங்கள். நற்சிந்தனை, எல்லாரும் நல்லா இருக்கும், வாழ்க எல்லாரும் நல்லா இருக்கும், வாழ்க வளமுடன் என்ற வார்த்தையை வேதாந்த மகரிஷி சொல்லியிருக்கிறார். யோகா சம்பந்தமாக சில வீடியோக்களை போடுகிறேன். வேதாத்திரி அற்புத கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இறைவன் உன்னம் உண்ணம் உடம்பு ஊனுடம்பு ஆலயம் உள்ளம் ஒரு கோயில் திருமூலர் சொல்லியிருக்கிறார். இந்த இறைவனை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நீங்கள் நல்லா மற்றவங்களை வாழ்க வாழ்த்துங்கள், வாயார வாழ்த்துங்கள். அந்த அந்த வாழ்த்து எனர்ஜி நம்மளை பாரு, நமக்கு தான் நல்லது. நாம் அவங்கள வாழ்த்தா நமக்கு எனர்ஜி உயர்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மக்களை எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைங்க. நெகட்டிவ் தாட்ஸை வளர்த்துக்காதீங்க. நெகட்டிவ் தாட்ஸ் வளர வளர அது என்ன ஆகுது, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக சொல்ல போனால் மகா மகாபாரதத்திலே பாஞ்சாலியின் துயிலை துரியோதனன் துச்சாதனன் உறிஞ்சதுனால் அவரை வந்து சபம் விடுகிறார். என் தொடையின் மீது அமர்ந்து என் துரியோதனன் சொன்னால் அந்த கோபம் கொண்டு சாபம் விடுகிறார். அந்த சாபம் விட்டு அதை குழி தீர்ப்பேன் என்று சொல்வார். அப்போது அப்போது சிவபெருமா அது மறுநாள் வந்து மகாவிஷ்ணு வருகிறார். பாஞ்சாலி அழுகிறாள், உன்னை என்னை நினைக்கவே இல்லையே என்றான். இப்பயும் கெட்டு போ என்னை நீங்கள் விளையாடு அந்த மகாபாரதம் தாயம் விளையாடும் போது மகாபா மகாபாரத ரொம்ப தா அவன் தாய்மாமனை வச்சு வாயத்தம் இவங்க தாய்மாமனாகிய மகாவிஷ்ணு வைத்து வைத்திருந்தால் மகாபாரதமே இல்லை, முடிஞ்சு போயிருக்கும். அங்கே தான் என்ற ஆணவம் தர்மனுக்கு வந்து விட்டது. நமக்கு இது எல்லாம் தெரியும், நாம ராஜ, நமக்கு தெரியாது மாமனை கூப்பிடணுமா என்ற எண்ணத்திலே அவர் இருந்து விளையாடி விட்டார். சரி, நடந்தது நடந்து போச்சு. அடுத்தது பாஞ்சாலி சபதம் விட்டுட்டா இந்த பாதிக்கு. மறுநாள் வந்து மகாவிஷ்ணு அவரை விசாரிக்கும் பொழுது சொல்கிறார், பாஞ்சாலி இவ்வளோ அழுதும் நீ ஏமா தங்கையை அழுத வண்ணம் இருக்க, இந்த மாதிரி அடமானம் நான் சபதம் சொல்லிவிட்டேனே, நான் சபதம் ஒழித்து கட்ட வேண்டும் மகாபாரத துரியோதனின் துச்சாதனி என்று நான் சொல்கிறேன். உடனே மகாவிஷ்ணு சொல்கிறார், அம்மா அவன் செய்ய செயல் அவனை மன்னித்து விடு என்று மகாவிஷ்ணு சொல்கிறார் பாஞ்சாலியை நோக்கி. மன்னித்து விடு என்று சொன்னால் எப்படி அம்மா மன்னித்து விடுவது? இறைவனிடம் ஒப்படை. நீ செய்த செயல், அவர்கள் செய்த செயல் அயோக்கியம், அநியாயம் என்றால் இறைவன் பார்த்துக் கொள்வார். இறைவனிடம் ஒப்படை. அரசன் நின்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்லி வழமொழி இருக்கிறது. இறைவன்ட்ட யாருமே ஒப்படைக்கிறதில்லை, தானே எடுத்து பண்ணுறாங்க. பாஞ்சாலி தான் என் வீமன் போய் வீமன் துரியோதன புலத்தை தொடைய புலப்பலன் சபதம் ஏற்றுக்கிறார். இதெல்லாம் அதனால தான் பன்னிரெண்டு வருஷம் வனவாசம், அஞ்ஞான வாசம், இதெல்லாம் பயங்கர ராஜா மாதிரி இருக்கிறான். நீ தண்டனை நாம் வழங்க நார் மரருக்கு மனிதனுக்கு தண்டனை வழங்க நாம் யார்? இறைவன் ஒருவனே தண்டனையை கொடுக்கக்கூடியவன். அதை மக்கள் புரிந்து கொள்ளணும். தம் கையில் எடுத்து சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கான அரசாங்கமும் அதற்கான இறைவனும் அது கொடுக்கப்பட வேண்டும். இப்படி இவர் பாதா தான் சொல்ல வர பகவத்கீதையிலே பாஞ்சாலி மன்னித்திருந்தால், துரியோதனையும் துச்சாதனையும் மன்னித்திருந்தால் மறு இறைவனாகிய சோரம் பெருமாள் மறுகணமே அவர்களுக்கு வந்து இறப்பதற்கான சக்தியை கொண்டு ஏற்படுத்தி துரியோதனன் இல்லாத ஒரு நாட்டை வாரிசு முறையில் வந்திருக்க வாய்ப்புண்டு. ஒப்படைக்கவில்லை. இறைவனிடம் இறைவன் என்று நினைத்து மகாவிஷ்ணு நினைத்து ஒப்படைக்கவில்லை. தன் அன் மாமனா வரும்போது தன் இறைவன்கிறது யாரும் உணரவில்லை. இறைவனிடம் ஒப்படையுங்கள், உடனே அது நடக்கும். நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். என்னுடைய கருத்து தான் முக்கியம். அந்த மகாபாரத யுத்தமே நடந்திருக்காது. மன்னித்திருந்தால் துரியோதனின் துச்சாதனையும் மன்னித்து மன்னிக்க சொல்லி பகவான் பகவான் ஸ்ரீவிஷ்ணு பகவத்கீதையிலே சொல்லுகிறார். மன்னி ஆனால் மன்னிக்கல, பாஞ்சாலி மன்னிக்கவில்லை. அதனால் மகாபாரத யுத்தம் நடந்தது.
யாரை மன்னிக்க தெரிந்தவன் மாமனிதன். அந்த மாமனிதனாக முயற்சி செய்யுங்கள். யாரையும் மன்னிக்க நீ தண்டிக்க தண்டி நீங்க யார்? உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு உயிரும் கொல்லுவதற்கு நீங்க யார்? நீங்க இறைவனா? ஆடு கோழி மா மாமிசம் சாப்பிடுகிறீர்களே, அவர்களை கொல்லுவதற்கு நீங்கள் என்ன யார்? இறைவனா? ஒன்றை ஒரு கோழி ஆடு பூலோகத்தில் உதிக்கிறது என்றால் அது எதற்காக படைக்கப்பட்டது? அது நீ வாழும் மாதிரி அதுவும் வாழும். அதுக்கு ஜீவதேசம் முடிஞ்சோன்னு இறக்க போகும். ஆக ஆடு மாடு கோழிகளை சாப்பிடுவதை நான் குறை சொல்லவில்லை. அதை கொல்வதற்கு நீங்கள் யார்? உலகமே சைவம். உலகெல்லாம் ஓதற்கரியம் ஓல இது மாரியும் அழியும் மொழியின் அம்பலத்தில் ஆடுவான். உலகத்தின் மையப்பகுதி சிதம்பரத்தில் இருக்கிறது. உலகெல்லாம் சைவ நிதி. சைவமாக இருக்கணும்னு தான் இறைவன் விருப்பப்படுகிறார். இயற்கை யாரும் டச் பண்ணக்கூடாது. இயற்கை இயற்கையை நம் நன்மைகள் நம்ம சொல்ல போனால் அகத்தியர்லாம் ஐயாயிரம் வருஷத்துக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, ஐயாயிரத்து முன்னூறு ஆன்மீகம் வளர்ந்தது, ஜோதிடம் இருந்தது, வானசாஸ்திரம் இருந்தது. இது இன்னைக்கு அந்த அகத்தியர் வந்து ஐம்பது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே தமிழன் பிறந்திருக்கிறார். மூத்த குடி தமிழ்குடி. ஐயாயிரம் வருஷத்துக்குள்ளேயும் ஒன்பது கோள்கள் இருக்கிறது என்று தன் மூணடி குள்ளம் அந்த அகத்தியர் சொல்லியிருக்கிறார். வான சாஸ்திர ஜோதிட நூலிலே ஒன்பது கோள் மேல் இருக்கிறது என்று. இங்கே இங்கிருந்து கண் பார்வையிலே தன் அளந்தான் தமிழன். இன்று இன்று உலக வை விஞ்ஞான உலகம் வளர்ந்தவர் நேரில் சென்று கிட்டத்தட்ட பல்ப கோடி எவ்வளோ ஆண்டுகள் சென்று மேலே சென்று சந்திரன் இருப்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். அப்புறம் செவ்வாய் இருப்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். அப்புறம் புளூட்டோ எல்லாம் அனைத்து கிரகத்துக்கும் இப்போ மனிதர்கள் சென்று விட்டார்கள். அப்போது தொலைநோக்கு பார்வையில் பார்த்தவன் அகத்தியர். அவர் வகுத்தது தான் வாஸ்து மற்றும் ஆன்மீகம், ஜோதிட சிந்தனை. மூன்றடி உள்ள அகத்தியன் தமிழை வளர்த்தான், தமிழோடு ஆன்மீகம் வளர்த்தான், வாஸ்து வளர்த்தான். அகத்தியர் சித்தர், அகத்தியர் அவருக்கு மாறிடும். தாய் தந்தையர் எப்படி வளர்த்தது, அப்படி தாயும் தந்தையும் பிறந்தவர் சிவபெருமான் பார்வதி. இப்படி ஒரு குடும்பத்தை உருவாக்கிறோம். கைலாயத்தில் கைலாய மலை இன்னைக்கு தமிழ் இந்து தமிழ் இந்து சமயத்திலாம் கைலாயம் மிக ஒரு மிகப்பெரிய புண்ணியஸ்தலமாக கொள்ளப்படுகிறது. இறைவன் வாழும் இடமாக கொள்ளப்படுகிறது. அடுத்து இரண்டா கைலாயம் போக முடியாதவர்கள் காசிக்கு செல்லலாம். அதுவும் காசிக்கு போக முடியாதவர்கள் மூன்றாவது புனித ஸ்தலமாக ராமேஸ்வரம். இந்த மூன்று ஸ்தலம் முக்கியம். முடிந்தவரை எல்லாரும் ஒவ்வொரு இந்தும் ஒரு புனித யாத்திரை போக வேண்டும். காசி ராமேஸ்வரம் போகவே வேண்டும். முடிந்தால் வைகை, அதாவது சொல்லுது கைலாயம் போய் வர முயற்சி செய்யுங்கள். ஒரு முஸ்லீம் மெக்கா மதினாவுக்கு செல்கிறார். ஒரு கிறிஸ்து ஜெருசலம் வாடிகன் போகிறார். ஏன் இந்துக்களுக்கு அந்த ஒரு உணர்வு வரவில்லை? நான் யாரையும் குறை சொல்லவில்லை. எம்மதமும் சம்மதம். அவர் வழி மார்க்கம்தான் வேறு. நாம் உருவகப்படுத்துகிறோம். நாம் தமிழ்தான் முதல் கடவுள். இங்கிருந்து தோன்றியதுதான் பல மதங்கள். இது எல்லாரும் ஒத்துக்கொண்ட உண்மை. ஆக மனு மனிதர்களாகிய மனிதன் மாமனிதன் ஆக வேண்டாம். மன்னிக்கும் குணம் வேண்டும். பாசிட்டிவ் வைப்ரேஷனை வளர்த்துக் கொள்ளுங்கள். பாசிட்டிவ் வைப்ரேஷனை இவ்வளோ யோகா கிளாஸ்லேயே சொல்லித் தருகிறார்கள். நான் யோகா சம்மந்தமாக சில வீடியோ சொல்கிறேன். எனக்கு தெரிந்தது நான் அனுபவ அனுபவத்தை ஐம்பத்தி நாலு வயதில் ஏற்பட்ட அனுபவத்தை முழுவதும் நான் வீடியோக்களில் போடுகிறேன். என்னுடைய பிஎஸ் வெங்கடேசன் அட்வொகேட் என்ற சேனலை எல்லோரும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். எனக்கு தெரிந்த யூனிவர்சிட்டி அந்த இந்த வான்மீகம் இந்த வாஸ்து சம்பந்தமாகவும் சில வீடியோக்கள் உங்களை வல்பறை செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த மூ இருபத்தெட்டு ஆண்டுகளாக சட்டப்பணியும் ஆன்மீக பணியும் செய்துகிறேன். வாஸ்துவும் செய்கிறேன். சில அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆக வாஸ்தும் ஆன்மீகமும் இரு கண்கள். வாஸ்தும் ஜோதிடமும் இரு கண்கள். அடுத்தது ஆன்மீகம். ஆன்மீகம் தான் தலை, நெற்றிக்கண் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். இல்லை மூன்று கண்கள் இல்லையா? ஆன்மீகம் தான் நெற்றிக்கண். இன்னைக்கு குகேஷி திருநீரை அணிந்து கொண்டு தான் உலகத்தை வென்றிருக்கிறான். சில பேர் சொல்லுவார்கள், குதர்க்கம் உழைப்பு, கடின உழைப்பு. ஏங்க கடின உழைப்புன்னு சொன்னால் விவசாய மண்ணை போயிடான் அவன் பால் பாதங்கள் அவனுக்கு காலில் விழுந்து நம்ம கும்பிடணும். அவ்வளோ நெல்களை நெல்மணிகளை உற்பத்தி பண்ணுறான். உழைப்புன்னா அதுக்கு கொடுக்கட்டுமே. ஏன் விவசாயிக்கு அது மாதிரி இருக்கு? உழைப்பு என்று சொல்வார்கள். உழைப்பு ஒரு பக்கம் வேண்டும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கு மின் கடவுள் நம்பிக்கையும் வேண்டும். கடவுள் நம்பிக்கை தான் ஆன்மீகம். நம்பிக்கை அதிர்ஷ்டம் என்று என்று எல்லாரும் சிஎம் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது, எல்லோரும் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது. அவர்கள் பிறந்த ஆன்மீகம். இப்போ மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆன்மீக சிந்தனையோடு தான் ஆட்சி புரிகிறார். ஆன்மீக சிந்தனையோடு தான் பிரதம மந்திரி இருக்கணும். ஒரு இந்திய ஆன்மீகம் இருந்தால்தான் அவர் இரண்டாவது முறையும் ஆட்சிக்கு அமைக்கிறார். இரண்டு முறை ஆட்சிக்கு வந்தார், மூணாவது முறை ஆட்சி வர வேண்டிய என்ன காரணம்? இதுவரை யாராவது வந்திருக்கிறார்களா பிரதம மந்திரியாக? ஆன்மீகத்தை கையில் எடுத்ததுனால மூன்று முறை ஆட்சி புரிகிறார். இதற்கு முருந்த நேரு இருந்திருக்கிறார், மூன்று முறை இரண்டு முறை வந்திருக்கிறார். அவரெல்லாம் வந்து பணம், உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார நேரு குடும்பம், அதனால் அவங்கள வந்து வந்துட்டு இருந்தாங்க. இவர் மோடி வந்து சாதாரண ஏழை குடும்பத்தில் டீ ஆத்துகிறார், டீ கடையை வைத்திருந்தார். அவர் எப்படி வந்தது? இவருக்கு மோடி நீ மூன்று முறை பிரதம மந்திரி ஆவதுக்கு காரணம் என்ன? ஆன்மீகம். மக்களே புரிந்து கொள்ளுங்கள், ஆன்மீகத்தில் நுழைந்தவன் எவ்வளவு பெரிய இடத்தையும் அடைய முடியும். இன்னைக்கு குகேஷி குகேஷி என்ற தமிழ் ஒரு செஸ் சாம்பியன். ஆன்மீகம் மிக மிக நாம் முன்னான வாரிசுகளுக்கு ஆன்மீகத்தை சொல்லித் தருங்கள். ஆன்மீகத்தில் ஒன்றுமில்லை என்று இந்த திராவிட கட்சிகள் சொல்லுகிறது. அந்த மாதிரி ஆன்மீகம் இல்லை என்று நினைக்காதீர்கள். இருக்கிறது, இருக்கிறது, இருக்கு. ஒருவன் நல்ல ஜாதகத்தில் பிறந்தாலும் வாஸ்து குறைவுள்ள வீட்டில் பிறந்தால் தெரியும். வாஸ்து குறை நீக்குகளுக்கும் ஆன்மீக சிந்தனையுடன் என் கணித பிரகமும் நான் சில ஆலோசனைகளை வழங்குகிறேன். என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஞாயிற்றுக்கிழமை Sunday, every Sunday Sengunthar complex ஐந்தாவது மேல்மாடி வாருங்கள். உங்களுக்கு ஆலோசனை வழங்கி வாழ்க்கையை வளம் பெற வழி செய்கிறேன். என் தெரிந்த அனுபவங்களை சொல்கிறேன். இப்படிக்கு பி எஸ் வெங்கடேசன், மூத்த வழக்கறிஞர், பிரம்மஞானி, வாஸ்து நிபுணர் பி எஸ் வெங்கடேசன் ஆகிய நான் வாழ்த்துகிறேன். இந்த காணொலியை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம்.